ஹாய் ஹலோ வணக்கம் friends, welcome to Kani World. Kani World சேனலில் இன்றைக்கி நம்ம வந்திருக்கக்கூடிய ஷாப் நம்ம கோயம்புத்தூர் ஒப்பணக்கார ஸ்ட்ரீட்டில் இருக்கக்கூடிய எஸ்பிபி சில்க்ஸ் தாங்க வந்திருக்கோம். எஸ்பிபி சில்க்ஸ்லேருந்து இன்றைக்கி என்ன கலெக்ஷன்ஸ் வந்து நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் இருக்கக்கூடிய பட்டு சாரி செக்ஷனில் தான் நம்ம நின்றுட்டுருக்கோம். பட்டு சாரியில் ஆடி ஆஃபரில் இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் வந்து நம்ம பார்க்க போகிறோம். நிறைய ஆஃபருக்காக நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து டேக் அடிச்சிட்டு இருந்தாங்க. இதெல்லாமே டேகுக்காக எடுத்து வச்சுருந்தாங்க இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமேவும். இந்த பக்கம் ஃபுல்லாகவே டேக் அடித்து ஃபினிஷிங்கில் வந்து இருக்குது. இதிலிருந்து சில கலெக்ஷன்ஸ் தான் உங்களுக்கு நான் காமிக்க போகிறேன். ஏன்னா இதை ஃபுல்லாக பார்க்கணுன்னா கண்டிப்பாக வந்து 2 நாள் இருந்து எடுத்தால் கூட வந்து எடுக்க முடியாது, அவ்வளோ கலெக்ஷன்ஸ் வந்து இருக்குது. இதிலேருந்து நான் வந்து எனக்கு பிடிச்ச கலெக்ஷன்ஸை செலக்டிவாக எடுத்து வச்சு அதிலேருந்து உங்களுக்கு ஒரு சில கலெக்ஷன்ஸை காமிக்க போகிறேன். செமையான ஒரு என்ன சொல்கிறது, செக்குடு பேட்டர்னில் வரக்கூடிய ஒரு சாரீ தான். எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சூப்பரான ஒரு கலரில் வந்து கொடுத்துட்ருக்காங்க. நிறைய கலர்ஸ் அண்ட் கலெக்ஷன்ஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. உள்ள ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா மாங்காய் புட்டாவில் வந்து 30% டிஸ்கவுண்ட்டில் உங்களுக்கு 1323 ரூபா ப்ரைஸில் வந்து இந்த கலெக்ஷன்ஸை நீங்கள் பர்ச்சேஸ் வந்து பண்ணிக்கலாம். அது எல்லாமே நம்ம பட்டு சாரி செக்ஷனில் தான் வந்து இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்து நம்மளுக்கு ஆஃபரில் வந்து கொடுத்துட்ருக்காங்க. செம செமையான ஆஃபர் போயிட்டுருக்குதுங்க. 50 வரைக்குமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சில்க் மார்க் பொருந்திய பட்டுக்கெல்லாமே பார்த்தீங்கன்னா ஆஃபர் வந்து போயிட்டுருக்குது. நம்ம ஷாப் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா குர்த்திஸ், அப்புறம் பார்த்தீங்கன்னா மென்ஸ் கலெக்ஷன்ஸ், அப்புறம் கிட்ஸ்க்கான கலெக்ஷன்ஸ், சாரீஸ் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா செக்ஷன்லையுமே வந்து ஆஃபர் வந்து கொடுத்துட்ருக்காங்க. நான் சொன்னேன் இல்லையா, செலக்டிவ் பீசஸ்லாம் எடுத்து வச்சுருக்கேன்னு, அதில் இதுதான் அந்த கலெக்ஷன்ஸு. இதில் கொஞ்சம் கலெக்ஷன்ஸ் வந்து நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். பிடிச்ச கலெக்ஷன்ஸை நீங்கள் டைரெக்டாகவோ இல்லை ஆன்லைன் மூலமாகவோ உங்களோட பர்ச்சேசிங் வந்து நீங்கள் முடிச்சுக்கலாம். ரொம்ப அருமையான கலர்ஸ் அண்ட் கலெக்ஷன்ஸ் வந்து இருக்குது. ஏன்னா அடுத்த மாதம் ஃபுல்லாகவே வெட்டிங் வந்து ஸ்டார்ட் ஆயிரும். முகூர்த்தம் நாள் நிறையா, ஏன்னா வந்து ஆடி கேப் விட்டுட்டாங்க இல்லையா, ஆனி ஆடி கேப் இருக்கிறனால உங்களுக்கு நிறைய முகூர்த்தம் வந்து இருக்குது. அதில் வந்து நிறைய பேர் மேரேஜ் ஃபங்க்ஷனுக்காக நல்லா வெயிட் பண்ணிகிட்ருப்பீங்க. அவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ஆஃபர் ஒரு பெஸ்ட்டான ஒரு ஆஃபராக இருக்கும். இதெல்லாமே 1500 தான். 30% டிஸ்கவுண்ட்டில் அழகாக வந்து நீங்கள் வாங்கிக்கலாம். ஃபுல் வந்து சாரி கிடையாது, ப்ளவுஸில் வந்து எம்போஸ் வந்துடும். கலர் கான்ட்ராஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் ரொம்ப ரொம்ப ஒரு 1000 ரேஞ்ச் 1500க்குலாம் வந்து பார்க்கணுன்னா இதை வந்து நீங்கள் 3000 ஒர்த்துள்ள புடவைகளை நீங்கள் அழகாக வந்து பை பண்ணிக்கலாம். செம ஆஃபரு. நம்ம ஷாப் ஃபுல்லாகவே நிறைய ஆஃபர்ஸ் வந்து இருக்குது. அதுலேருந்து நான் உங்களுக்கு டெய்லியுமே பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு அப்டேட்டுமே நம்ம வந்து கொடுத்துட்டே இருக்கோம். ஆடி ஆஃபரில் கோயம்புத்தூரை அடிச்சுக்க எந்த ஊருமே கிடையாது. ஏன்னா அவ்வளோ ஆஃபர் வந்து கோயம்புத்தூரில் தான் நான் பார்த்துருக்கேன். ஏன்னா வந்து அவ்வளோ ஆஃபர் வந்து கொடுத்துருக்காங்க. கிட்டத்தட்ட 80% வரைக்குமே வந்து ஆஃபர் அப்படிங்கும்போது உண்மையாகவே சான்ஸ்லெஸ் தான். செம்ம கலர் அண்ட் கலெக்ஷன்ஸ் பாருங்கள். இதெல்லாமே ட்ரெடிஷ்னல் கலரு. நம்ம எஸ்பிபி சில்க்ஸை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ட்ரெடிஷ்னல் கலரும் பார்க்கலாம், லைட் ஷேடும் பார்க்கலாம். 30% discount 1508 ரூபா மட்டும்தான். எல்லாமே வெட்டிங் சாரீ கலெக்ஷன்ஸ் தான். செம்மையாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி நீங்கள் லோ பட்ஜெட்டில் கலெக்ஷன்ஸ் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த ஆஃபரில் நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். லோ பட்ஜெட் கிடையாது, உங்களுக்கு காஸ்ட்லியானது தான். உங்களுக்கு வந்து நீங்கள் ஆஃபரில் வந்து பை பண்ணிக்க முடியும். செமையாக இருக்குது பாருங்கள். நான் வீடியோ ஷூட் பண்ணும்போது பார்த்திங்கன்னா அங்கே 2 பேர் வந்திருந்தாங்க. சப்ஸ்கிரைபர் தான் அவங்களும். அவங்க வந்து பார்த்திங்கன்னா பர்ச்சேஸ் வந்து பண்ணினாங்க. ஏன்னா வந்து வெட்டிங்க்காக நாங்கள் இப்போயே எடுத்து வைக்கிறோம் அப்படின்னாங்க. உண்மையாகவே அதை பார்த்தோன்னே, ஓ நம்மளாம் ஆடி மாதம் எடுக்க மாட்டோம்ல, அந்த கல்யாணத்துக்குலாம் எடுக்க மாட்டோம்லன்னு நினச்சேன். பார்த்திங்கன்னா அவங்க வந்து இப்போயே நான் ஆடி ஆஃபர்லேயே எடுத்து வச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு எடுக்க வந்தாங்க. பொண்ணையும் கூட்டிகிட்டே வந்துருந்தாங்க. செம்ம சூப்பர். இந்த மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து நம்ம ஷாப்பில் வந்து அவைலபிளாக இருக்குது. எது வேணாலுமே நீங்கள் எடுத்துக்கலாம். அதனால் நீங்களும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸோ இல்லை நீங்கள் உங்கள் வீட்டுக்கோ தேவைப்படுதுனாலும் கண்டிப்பாக வந்து இந்த ஆடி ஆஃபரை மிஸ் பண்ணாமல் பை பண்ணிக்கோங்க. ஸ்க்ரீனில் நம்பர் கொடுத்துருக்கேன். நீங்கள் ஷாப்பில் ஆன்லைன் ஷாப்பிங்கும் இருக்குது, டேரெக்டாகவும் நீங்கள் வாங்கிக்கலாம். வீடியோ கால் ஆப்ஷனும் வந்து இருக்குது. நம்ம ஷாப்லேருந்து நீங்கள் வேறு ஏதாவது கலெக்ஷன்ஸ் பார்க்கணுன்னு விருப்பப்பட்டாலும் உங்களோட ஃபீட்பேக்கை வந்து கமெண்ட்டில் வந்து கொடுங்க. அடுத்தடுத்த வீடியோவில் நான் எல்லா கலெக்ஷன்ஸையும் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். அடுத்து ஒரு சூப்பரான, இன்ட்ரெஸ்டிங்கான, யூஸ்ஃபுல்லான ஒரு ஆடியோ ஆஃபரில் நான் உங்களை மீட் பண்ணுறேன். Bye friends.